எல்லாருக்கும் வணக்கம். பப்பாசி நடத்தும் புக் ஃபேர் YMCA grounds நந்தனத்தில் நடக்க போகுது. 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அங்கே புக் ஃபேர் போடுறாங்க. இந்த வாட்டி முதல் வாட்டி என் புக்ஸும் அந்த புக் ஃபேரில் வைக்க போகிறோம். ஸ்டால் நம்பர் 435 435க்கு வாங்க. என் புஸ்தகம்லாம் இருக்கும். பின்னாடி நான் சொல்கிறேன் என்னென்ன நாளைக்கு என்னாலேயே அங்கே வர முடியும். அங்கே ஒரு மணி நேரம் நான் வருவேன். நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் பண்ணுறீங்களான்னு. ஸோ எங்கள் டீம்லேருந்து சில்ட்ரன்ஸ் ஒர்க் ஷாப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏஜ் 5 to 12 age வைஸாக பிரிச்சுப்பாங்க. 24th of January and 25th of January Hanumantha ரோட்டில் ஆர்ட்ரி அப்படிங்கிற சென்டரில் பண்ணுறாங்க. ஹாஃப் அ டே இருக்கும். 4 செப்பரேட் பேட்சஸ். ஒரு ஒரு பேட்ச்லேயும் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சீட்ஸு. கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் மார்க்கெட் புட்டுன்னு புட்டுக்குச்சு. ஸோ இன்னும் ரிகவரியே இல்லை. நான் சொன்ன மாதிரி இண்டெக்ஸை மேனேஜ் பண்ணுறாங்க. ரிலையன்ஸும் HDFC பேங்க்கும் படுத்த படுக்கையாக இருக்கும்போது எப்படி மார்க்கெட் மட்டும் 26,100 இருக்கும் அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் யோசிக்கலைன்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி தங்கம் வந்து 50 ரூபாய் இறங்கியிருக்கு. 24 கேரட் கோல்டு 55 ரூபாய் இறங்கியிருக்கு. வெள்ளி 5 ரூபாய் இறங்கியிருக்கு. டாலரு RBI விற்றுக்கிட்டே இருக்காங்க. RBI விற்க விற்க கொஞ்சம் ஏறி இருக்குது. 89.80 கிட்டே இருக்குது. ஸோ மார்க்கெட் வீக்காக இருக்கும்போது RBI dollar மேலே இருக்குன்னா RBI விற்கிறாங்கன்னு அர்த்தம். தங்கமயில் ராக்கெட்டில் ஏறிட்டு போயிட்டே இருக்குது. நேற்று 10% டப்பு, இன்றைக்கி 4% டப்பு. பேசிகிட்டே இருக்கிறேன், 5% ஆயிடுச்சு. 3000 தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இந்தியாவுக்கு புது பால் போடுறாரு. லின்சி கிரஹாம் அப்படிங்கிறவர் இந்த பில்லை பாஸ் பண்ணுறதுக்கு துடிச்சிட்ருக்காரு. 500% Tariff போடுறேன்னு. செனட்டில் அடுத்த வாரம் ஓட்டு வரும். ட்ரம்ப் இத்தனை நாள் நிறுத்தி வச்சுருந்தார். ட்ரம்ப் ஓகே அப்படின்ட்டார். அடுத்த வாரம் அது வருமானு தெரில. வந்ததுன்னா இந்தியா மெக்சிகோ மேலே 500% டேக்ஸ் வரும். அதில் சைனாவும் இருக்குது. 500% டேரிஃப்னால் நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. இந்தியா மார்க்கெட் என்ன ஆகும்னு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாது. அதனால தான் நம்ம தங்கத்துலேயும் ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்கிறோம். அண்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டில் வந்து, அதாவது கூகுளோட பேரண்ட்டு ஆப்பிள் அப்படி லெஃப்டில் அடிச்சுட்டு மேலே ஏறி இருக்குது. தானத்தில் பஃபட்டோட கடைசி மூவ் ஆப்பிளை விற்றுட்டு கூகுளை வாங்கினது. உஷாராக கரெக்டாக டைமிங் வச்சுருக்கிறாரு. ஆனால் தலைவனுக்கு முன்னாடியே நம்ம போய் ஆல்ஃபபெட்டை வாங்கினதுனால ட்ரேடரோட ஆட்கள் குஷியால் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கால் நம்மளுக்கு கரெக்டாக போச்சு.
பாட்டும் போது வாங்கினோம், பாட்டாக பாடி மேலே போயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு கவலையே கிடையாது. ஸோ கோல்டு ஏறுது, ஆல்ஃபபெட் ஏறுது, ஓவராலாக எல்லாமே நம்மளுக்கு நல்ல பொசிஷனில் இருக்குது. இன்றைக்கி நேற்று சொன்ன லிஸ்டெல்லாம் கன்சிடர் லிஸ்ட்லேயே இருக்குது. ஐடிசி இருக்குது, ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது, சிப்லா இருக்குது. கவலையே படாதீங்க. சவுத் இந்தியன் பேங்க் வேறு ஏறி 40 தாண்டிடுச்சு, 8 மடங்கு 8 பேக்கர் ஆகிடுச்சு. ஸோ ட்ரேடர் ஆளுங்களை பிடிக்கவே முடியல. யூஎஸ் ஜாப் ஓப்பனிங்ஸ் அப்படின்னா புது வேலை இருக்குது அப்படின்னு அமெரிக்காவில் சொன்னது 14 மந்த் லோ ஆயிடுச்சு. அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு கிளப்புறது எதுக்குன்னா, இன்னும் பவல் ரேட் கட் பண்ணுவாரான்னு. பவல் ரேட் கட் பண்ணாட்டாலும் மே மாதத்தில் இன்னொரு ஆள் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க. குளோபல் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் வச்ச மாதிரி 66 ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் ஆட்டத்துக்கு வரலன்னு சொல்லி அமெரிக்கா வெளில போயிடுச்சு. இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் இப்போ தான் சொல்ல போகிறேன். டாலரும் கோல்டும் ஈக்குவல் ஆகிடுச்சு. அப்படின்னா என்னென்னா, உலகத்தில் மற்ற ஊரில் இருக்கிற ட்ரெஷரிலாம் இருக்குல்ல, ரிசர்வ்ஸில் டாலர் நிறைய வச்சுருப்பாங்க, கோல்டை சிக்கமாக வச்சுருப்பாங்க. இப்போ கோல்டு ரேலி ஆனதுலேயும் எல்லோரும் எல்லா பேங்க்கும் கோல்டு வாங்கினதில் கோல்டும் டாலரும் ஈக்குவல் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் டாலர் மேலே ஏறிடும். ரஷ்யன் டேங்கரை அமெரிக்கன் ட்ரூப்ஸ் நிறுத்திட்டாங்க. அடுத்த வாட்டி நிறுத்தினீங்கன்னா என் பொறுமையை டெஸ்ட் பண்ணுறீங்க, நான் ஏதாவது பண்ணிவிடுவேன், அப்புறம் என்னை ப்ளேம் பண்ணாதீங்கன்னு தலைவர் புட்டின் சொல்லியிருக்கிறார். ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஃபீவர் ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் அடுத்தது கோல்டை நம்ம வேறு வழி இல்லாமல் வச்சுருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிலைட் ஒரு சர்வே எடுக்கும்போது மக்கள் கோல்டு வந்து ஒரு கன்சியூமர் குட்ஸ் இல்லை, ரியல் வெல்த், அதுதான் எங்களுக்கு பணத்தை மல்டிப்ளை பண்ணி கொடுக்குது, எஃப்டியோட பெட்டர் வெல்த்தாக கோல்டை பார்க்குறாங்க. கோர் அப்படின்னா உலகத்துலேயே கடைசி ரிசர்வாக நாங்கள் கோல்டை பார்க்குறோம் அப்படின்னு இந்தியர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே நம்ம தெரிஞ்சு தான் நம்ம 400 கிராம் கோல்டுக்கு டார்கெட் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவோட க்ரோத்து 7.5%, 7.4% இருக்கும்னு கவர்மெண்ட் சொல்லுது, ரைட்டுங்களா? மார்கன் ஸ்டான்லி சொல்கிறான் இண்டெக்ஸ் வந்து இன்னும் 20,000 பாயிண்ட் ஏறும் இப்படி சென்செக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போன்னு கேட்டால் 2026 எண்டுக்குள்ளங்கிறான். Come on by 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 அப்படின்னு சொல்கிறாங்க மார்கன் ஸ்டான்லி. ஸோ இது நான் சொல்லலை, மார்கன் ஸ்டான்லி சொல்கிறான். அதுக்கப்புறமா வந்து டைட்டன் என்ன சொல்கிறான், டிபியரோட இந்த அக்ரிமெண்ட் தனியாக இருக்கட்டும், இந்த லேப் கிரவுண்ட் டைமண்ட் அழகாக இருக்குது, நாங்கள் ஹோசூரில் ஃபேக்ட்ரியில் இந்த சைடு பட்டன் தட்டினா அந்த சைடில் டைமண்டாக விழுது, இதை எடுத்து நாங்கள் எப்படி மார்க்கெட் லீடர் ஆகலாம் அப்படின்னு ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். அப்படி சொன்னச்ச டெய்லி லைஃப் டைம் ஹை இப்போ டச் பண்ணிகிட்டே இருக்குது டைட்டன். இன்றைக்கும் 3.5% ஏறி இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸையும் ரீரேட் பண்ணி எங்கேயோ ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி ட்ரேடருக்கு ஒரே நற்செய்தியாக வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மேட்டர் என்னென்னா, IDFC first பேங்க்கு சூப்பரான பேங்க்கு அப்படின்னு வெள்ளைக்காரன் சொல்லிட்டான். நம்ம சொன்னால் உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும், வெள்ளைக்காரனே சொல்லிட்டான். அதனால் இன்னும் ஒரு 4-5% ஏறும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ ட்ரேடருக்கு ஒரே குஷி. அடுத்தது கல்யாண் ஜுவல்லர்ஸோட லாஸ்ட் குவார்ட்டர் பிஸ்னஸ்ஸு 42% ஏறிடுச்சு. அதனால் தான் இந்த ரீரேட்டிங். பிஒய்டி என்ன சொல்கிறாங்க, புது லாங் ரேஞ்ச் ஹைப்ரிட் 4 வண்டியை இறக்க போகிறோம் மார்க்கெட்டில். பேட்ரி ஒரு 210 கிலோமீட்டர் வரைக்கும் போகும், அதுக்கு மேலே நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணால் போதும்னு பிஒய்டி 4 வண்டியை இறக்கி விட போகிறான். அது டெஸ்லாவுக்கு இன்னும் பெரிய கஷ்டம். இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி ஓலா வண்டி பஞ்சர் ஆகி இறங்கினே போகுது. இந்த இந்தியா 12 மாதத்தில் வந்த சேல்ஸ் நம்பரை பார்க்குறச்ச TVS number 1, Bajaj number 2, Ather number 3 and Ola Solar number 4. இன்னும் எப்படி கீழே போகலான்னு ஓலா சோலார் தேடிட்டு இருக்கிறாரு. மீசோ சாரு ஏதோ ஒரு ஜிஎம் விட்டு ஓட்டாங்க, மேகா அகர்வால். அதனால் இன்னும் கிடுகிடுன்னு ஸ்டாக்கு இறங்குது. கேட்டால் சீனியர் மேனேஜ்மெண்ட்டில் சேர்னிங் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, இந்த 10 மினிட் பிஸ்னஸ்லாம் போடாதுன்னு. இந்த 10 மினிட் பிஸ்னஸ்ஸு ஸ்டர்னில் இருக்குது, ஸ்ட்ரெயினில் இருக்குது. இந்த குத்தடமை மாதிரி டெலிவரி பசங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி மக்கள் அந்த மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறாங்க. அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க அந்தந்த ஊரில். அதனால் பெரிய ஸ்ட்ரெயின் ஆகி யூனியன் ஃபார்ம் பண்ணி தகராறு பண்ணி எவனும் வேலைக்கு வரல. தேவையில்லாமல் தீபேந்தர் கோயல்ஜி வந்து நான் மாதத்துக்கு 5000 பேரை வேலையை விட்டு தூக்குவேன் அப்படி இப்படின்னு பேசினதும் மக்கள் சென்டிமெண்ட்டை ஹர்ட் ஆயிடுச்சு. அதுவும் ஓடுறதெல்லாம் லாஸ். டேய் நீங்கள் மட்டும் கார் ஓட்டினா எப்படிடா, பென்ஸு கார் ஓட்டினா எப்படி, எங்களுக்கும் அதில் ஒரு பங்கை கொடு அப்படின்னு ஒர்க்கர் கேட்குறான். நியாயமான கேள்வி. இதனால தான் சொன்னேன் இந்த பிஸ்னஸ் எல்லாம் வேலைக்காகாது, நம்ம இதை கைட்டி விட்டுடலாம்னு சொன்னேன். இது ஸ்விக்கியும் அடிபடும், எட்டர்னலையும் அடிபடும். அதனால தான் ஒரு வைஸ் மேன் சொன்னால் எட்டர்னல் பிஸ்னஸில் ஒன்றுமே லாபம் பார்க்காதுன்னு. கடைசியாக இன்றைக்கி மெயின் நியூஸு, வார்னர் பிரதர்ஸ் வந்து பேரமௌண்ட் $108 பில்லியன் வாங்கினேங்கிறது ஐயா எங்களுக்கு வேணாம் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டாங்க. மக்கள்னா ஷேர் ஹோல்டர்ஸ், நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸோடையே போய்க்கிறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ அடுத்தது அமெரிக்கன் கவர்மெண்ட் இந்த டீலை விடுமா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, வெனிசுவேலாலேன்னு வர எண்ணெயோட விலையை நான் தான் நிர்ணயிப்பேன், அமெரிக்காவோட அது அடிமை, அதாவது நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறோம், நாங்கள் தான் ப்ரைஸை டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் வெனிசுலன்ஸு முடாரோ போனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மதுரோ போனதுக்கு. அதோட ஒரு நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த புது இன்டரிம் பிரசிடெண்ட்டு பிளெஸ்ஸிங் வாங்கிறதுக்கு புட்டபர்த்தி வந்துட்டாங்களாம். அதனால் இதுக்கு ஒரு சாய்பாபா கனெக்ஷன் இருக்குன்னு வேறு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த முடோரோன்னு முன்னாடி போனவரும் சாய்பாபா ஃபேன். 2005இல் சாய்பாபாட்ட பிளெஸ்ஸிங் வாங்குற மாதிரி ஒரு வீடியோ சுற்றிட்டு இருக்குது. ஆக மொத்தம் புட்டபர்த்திக்கும் வெனிசுலா பவர் ஸ்ட்ரகிளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது. நம்ம நிஜமாவே குளோபல் சூப்பர் பவர் ஆகிட்டோம். இப்போ மத்தியானம் 2:30 மணிக்கு நான் பார்த்தேன், மார்க்கெட் வந்து 250 பாயிண்ட் வரைக்கும் கீழே போயிடுச்சு. இப்போ நான் பேசுறதுக்குள்ளே பவுன்ஸ் ஆகி 204 பாயிண்ட் வரைக்கும் வந்துடுச்சு. கார்த்தால ஹெச்டிஎஃப்சி பயங்கரமாக கவுந்துருந்தது, நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. ஐடிசி கன்சிடர் பண்ணியிருப்பீங்க, மற்ற பல ஸ்டாக் பட்டாஸ்ல இருக்கிறத கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. இது வெறும் தான் ஆரம்பம்தான். அவசரப்பட்டு எல்லாத்தையும் கன் பவுடர்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ரெடியாக வைங்க. அப்பப்போ சான்ஸ் வரச்ச கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.